வரலாறு காணாத வெற்றியை பதிவு செய்தது அனுரவின் தேசிய மக்கள் சக்தி. தூக்கி எறியப்பட்ட பாரம்பரிய கட்சிகள், முழு நாடும் அனுரவுடன் இணைவு. இம்முறை நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட புதுமுகங்கள் பாராளுமன்றில். யாழில் வைத்தியர் அர்ஜுனா வெற்றி, திகைத்து நிற்கும் தமிழ் அரசியல்வாதிகள். தனிப்பட்ட வாழ்க்கையை விடுத்து ஊழல் கழிவு சிந்தனைக்கு உருக்கொடுத்த தமிழ் மக்கள். மட்டக்களப்பில் பிள்ளையானின் ஆசனம் பறிபோகலாம், வெளியாகும் பரபரப்பு தகவல்கள். கேள்விக்குறியாகிறது சுமந்திரனின் வெற்றி வாய்ப்பு, மக்களின் சிந்தனைகளில் பாரிய மாற்றம். கடந்த பொது தேர்தலில் சாதனை படைத்த ராஜபக்ஷ குடும்ப உறுப்பினருக்கு அதிர்ச்சி, படுதோல்வியால் கவலை. மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கும் தேசிய மக்கள் சக்தி, பெரும் பேரிடியில் பழம்பெரும் அரசியல்வாதிகள். கண்டி மாவட்டம் சரித்திரம் படைக்கப் போகும் தேசிய மக்கள் சக்தி, இதுவரை காலம் இல்லாத பாரிய சாதனை. மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கும் தேசிய மக்கள் சக்தி. காலியில் மூன்றரை லட்சம் பேர் வாக்களிப்பில் இருந்து தவிர்ப்பு, பரபரப்பாகும் தகவல். அம்பாந்தோட்டையில் ராஜபக்சர்களின் கோட்டையை தகர்த்த அனுரவின் படை. மகிந்த அமரவீர அவுட், பழம்பெரும் அரசியல்வாதிகளுக்கு ஆப்பு. யாழில் கலக தடுப்பு போலீசார் களமிறக்கம், நடந்தது என்ன? யாழ் மாவட்டத்தின் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியில் நிலைத்து நிற்கும் தமிழரசு கட்சி. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் முழு நாடும் அனுரவசமாகியுள்ளது. இதுவரை காலமும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய வாக்குகளை கூட பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்த தேசிய மக்கள் சக்தி மாபெரும் சக்தியாக இம்முறை உருவெடுத்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் தெரிவாகி ஜனாதிபதியாகிய அனுர நாட்டை பொறுப்பேற்ற சில நாட்களில் அதிரடி ஆட்டத்தை தொடங்கி ஊழல்வாதிகள், பாரம்பரிய அரசியல்வாதிகளுக்கு பேரிடியை கொடுத்து நாட்டு மக்களுக்கு கீரோவாக மாறத் தொடங்கியுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் கூட அனுர தரப்பின் பக்கம் நிற்காத பல தேர்தல் தொகுதிகள் அனுர ஜனாதிபதியான பின்னர் நாட்டில் நிகழ்ந்த மாற்றங்களைக் கண்டு தேசிய மக்கள் சக்தி வசம் திரும்பியுள்ளது. தேசிய மக்கள் சக்தியால் விரல் காட்டப்பட்ட யாரென்று தெரியாது இதுவரை அரசியலில் பிரவேசிக்காத பலருக்கு மக்கள் ஜனாதிபதி அனுரவை நம்பி பாராளுமன்றக்கு அனுப்பி வைத்தனர். இதே நேரம் ஊழல்வாதிகளினால் களங்கப்படுத்தப்பட்ட பாராளுமன்றை சுத்தப்படுத்தி பாரிய சிரமதானத்துக்கு மக்கள் தயாராக வேண்டும் என்ற கருப்பொருளில் தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய பிரச்சார பணியை மேற்கொண்டது. எனினும் எதிர்பாராத விதமாக சிரமதானத்தை தாண்டி குழிவெட்டி புதைத்தே விட்டார்கள் என மக்கள் சமூக வலைதளங்களில் பதிவுகளை இட்டு வருகின்றனர். மஹிந்த மற்றும் ரணில் போன்றவர்களின் பழம்பெரும் பாரம்பரிய கட்சிகள் கூட இம்முறை பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளன. பெரும்பான்மை ஆசனங்களுடன் தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி அனுரவின் தலைமையில் இம்முறை ஆட்சி அமைக்கவுள்ளமை உறுதியாகியுள்ளதாக அரசியல் அவதானிகள் தெரிவிக்கின்றனர். யாழில் போட்டியிட்ட வைத்தியர் அர்ஜுனா ஒரு ஆசனத்தை பெறுவதற்கு போதுமான வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளதாக வாக்குகள் எண்ணும் நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டு ஆசனங்களையும் தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் அர்ஜுனா தலைமையிலான சுயேட்சை குழு போன்றன ஒவ்வொரு ஆசனங்களையும் பெற்று வெற்றி பெற்றுள்ளன. வைத்தியர் அர்ஜுனா தலைமையிலான சுயேட்சை குழு மொத்தமாக இருபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளதாக உத்தியோகபூர்வமற்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அதுவும் சங்க சின்னத்தில் போட்டியிட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை விட அவர் அதிக வாக்கெடுத்து வெற்றி பெற்றதாக கூறப்படுகிறது. யாழ் தேர்தல் களத்தில் வைத்தியர் archuna அதிக சர்ச்சைக்குள்ளாகிய ஒரு வேட்பாளர் ஆவார். பல்வேறு அரசியல்வாதிகளாலும் அதிக விமர்சனத்துக்கும் அவர் உள்ளாகியிருந்தார். இருந்தபோதிலும் யாழ் மக்கள் அவரை குறிப்பிட்ட அளவு வாக்குகளால் வெற்றியடைய செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்ற கட்சியின் தலைவர் பிள்ளையான் வெற்றி பெறுவதற்கு கடுமையான சவாலை எதிர்கொண்டு வருவதாக தெரிய வருகிறது. மட்டக்களப்பு வாக்கெண்ணும் நிலைய தகவல்களின்படி தமிழரசுக் கட்சி அதிக வாக்குகளை பெற்று முன்னிலை வகித்து வருவதாகவும் மூன்று ஆசனங்களை பெறுவதற்கான சாத்தியம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதேவேளை ஆசனத்தை பெறுவதற்கான வாக்குகளை பெறுவதில் பிள்ளையான் பின்னணியில் நிற்பதாக உத்தியோகப்பற்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. யோசப் பரராசிங்கம் படுகொலை, ஈஸ்டர் குண்டு தாக்குதல் உட்பட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் காரணமாக பிள்ளையான் கைது செய்யப்படலாம் என செய்திகள் வெளிவந்த நிலையில் இந்த தேர்தலை பிள்ளையான் எதிர்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எம் ஏ சுமந்திரனுக்கான வெற்றி வாய்ப்பு அரிதாகி வருவதாக தெரிய வருகிறது. தற்போதைய நிலவரப்படி சுமந்திரன் மிகவும் பின்னணியில் இருப்பதாக வாக்கெண்ணும் நிலையத்திலிருந்து எமது செய்தியாளர் தெரிவித்தார். யாழ் மாவட்டத்தில் தமிழரசுக் கட்சி ஒரே ஒரு ஆசனம் மாத்திரமே பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளதாகவும் உத்தியோகப்பற்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ் மாவட்டத்தில் வாக்கெண்ணிக்கையில் முன்னணி வகித்து வரும் தேசிய மக்கள் சக்தி இரண்டு ஆசனங்களை எடுக்கக்கூடிய சாத்தியம் இருப்பதால் தமிழரசு கட்சி ஒரே ஒரு ஆசனத்தை மாத்திரமே பெறக்கூடிய சாத்தியம் இருப்பதாகவும் அந்த ஆசனத்தை ஸ்ரீதரன் கைப்பற்றலாம் என்றும் வாக்கெண்ணும் நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தல்களின் முடிவுகள் தற்போது வெளியாகிக் கொண்டிருக்கும் நிலையில் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகிக்கிறது. இந்நிலையில் பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட ராஜபக்ஷ குடும்ப உறவினரான நிபுண ரணவக்க படுதோல்வியடைந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மாத்தறையில் அதிக வாக்குகளை பெற்றவராக சாதனை படைத்திருந்தார். எனினும் படுதோல்வியுற்ற நிபுண ரணவக்க இம்முறை ஆசனத்தை பெற தவறியுள்ளார். தற்போது வெளியான தேர்தல் பெறுபேறுகளுக்கு அமைய கடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற பலர் இம்முறை படுதோல்வி அடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடந்து முடிந்த பொது தேர்தல் வாக்களிப்பில் தற்போது வரையான முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி பாரிய வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலை வகித்து வருகிறது. இதுவரை வெளியான களுத்துறை, காலி, ரத்தினபுரி மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களின் தபால் மூல வாக்குகளின் அடிப்படையில் தற்போதைக்கு தேசிய மக்கள் சக்தி எழுபத்தாறு வீத வாக்குகளை பெற்றுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி வரும் பதினோரு வீத தபால் வாக்குகளை குறித்த மூன்று மாவட்டங்களில் பெற்றுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் ஆதரவு அணியான புதிய ஜனநாயக முன்னணி ஐந்து தசம் மூன்று வீத வாக்குகளை மட்டும் பெற்று மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. நான்காவது இடத்தில் பொதுஜன பெரமுன கட்சியும் ஐந்தாவது இடத்தில் திலித் ஜெயவீரவின் சர்வஜன அதிகார கட்சியும் காணப்படுகின்றன. தற்போதைய நிலையில் முன்னிலை சோசியலிச கட்சியின் தலைமையிலான மக்கள் போராட்ட அமைப்பு ஆறாவது இடத்தை பிடித்துள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கண்டி மாவட்டத்தின் பாதந்துமர தேர்தல் தொகுதிக்கான நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதன்படி தேசிய மக்கள் சக்தி கட்சி முப்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி பதிமூவாயிரத்து அறுநூற்று எட்டு வாக்குகளை பெற்றுக் கொண்டது. புதிய ஜனநாயக முன்னணி கட்சி மூவாயிரத்து பதினோரு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி ஆயிரத்தி நூறு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது.
நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தல் வாக்களிப்பில் தற்போது வரையான முடிவுகளின் பிரகாரம் தேசிய மக்கள் சக்தி பாரிய வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறது. இதுவரை வெளியான களுத்துறை, காலி, இரத்தினபுரி மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களின் தபால் மூல வாக்குகளின் அடிப்படையில் தற்போதைக்கு தேசிய மக்கள் சக்தி எழுபத்தாறு வீத வாக்குகளை பெற்றுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி வெறும் பதினோரு வீத தபால் வாக்குகளை குறித்த மூன்று மாவட்டங்களிலும் பெற்றுக் கொண்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் ஆதரவு அணியான புதிய ஜனநாயக முன்னணி ஐந்து தசம் மூன்று வீத வாக்குகளை மட்டும் பெற்று மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. நான்காவது இடத்தில் பொதுஜன பெரமுன கட்சியும் ஐந்தாவது இடத்தில் திலித் ஜெயவீரவின் சர்வஜன அதிகார கட்சியும் காணப்படுகின்றன. தற்போதைய நிலையில் முன்னிலை சோசியலிச கட்சியின் தலைமையிலான மக்கள் போராட்ட அமைப்பு ஆறாவது இடத்தை பிடித்துக் கொண்டுள்ளது. காலி மாவட்டத்தில் இம்முறை நடைபெற்ற பொதுத் தேர்தலின் போது மூன்றரை லட்சம் பேரளவில் வாக்களிப்பதிலிருந்து தவிர்த்துக் கொண்டுள்ளனர். காலி மாவட்டத்தில் இம்முறை பொதுத் தேர்தலில் ஒன்பது லட்சத்து மூவாயிரத்து நூற்று அறுபத்தி மூன்று பேர் வாக்களிக்க தகுதி பெற்றனர். இவர்களில் ஐந்து லட்சத்து எழுபத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு பேர் பொதுத் தேர்தலில் வாக்களித்தனர். இது மொத்த வாக்காளர் எண்ணிக்கையில் அறுபத்தி நான்கு வீதமாகும். அந்த வகையில் இம்முறை காலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் முப்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி ஆறு பேர் வாக்களிப்பதில் இருந்து தவிர்த்துக் கொண்டுள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக ஒன்பது லட்சத்து மூவாயிரத்து நூற்று அறுபத்தி மூன்று வாக்காளர்கள் தகுதி பெற்றனர். அவர்களில் ஏழு லட்சத்து இருபத்தையாயிரத்து முன்னூற்று அறுபத்தொரு பேர் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களித்தனர். அது மொத்த வாக்காளர் எண்ணிக்கையில் எண்பது வீதமாகும். அந்த வகையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் பொழுது வாக்களித்தோரில் பதினாறு வீதமானவர்கள் சுமார் ஒன்றரை லட்சம் பேர் இம்முறை பொதுத் தேர்தலில் வாக்களிக்கவில்லை என தெரிய வந்துள்ளது. அம்பாந்தோட்டை மாவட்டத்துக்கான மொத்த தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதன்படி தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் இரண்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து எண்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளனர். அம்மாவட்டத்தில் மொத்தம் ஐந்து ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றுக் கொண்டது. மேலும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினர் ஐம்பத்தி இரண்டாயிரத்து நூற்று எழுபது வாக்குகளையும் அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் பெற்றுக் கொண்டதுடன் ஒரு ஆசனத்தை வெற்றி கொண்டனர். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினர் இருபத்தாறாயிரத்து இருநூற்று அறுபத்தெட்டு வாக்குகளை அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் பெற்றுக் கொண்டதுடன் ஒரு ஆசனத்தை வெற்றி கொண்டனர். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி கட்சி பதினெட்டாயிரத்தி இருநூற்று தொன்னூற்றி ஏழு வாக்குகளை பெற்றுக் கொண்டதுடன் எவ்வித ஆசனங்களையும் பெற்றுக் கொள்ளவில்லை. இந்த மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்து இருபதாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஆகும். அளிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை மூன்று லட்சத்து அறுபத்து ஒன்பதாயிரத்து எழுநூறு. செல்லுபடியாகும் வாக்குகளின் எண்ணிக்கை மூன்று லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தொன்று. நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை பதினேழாயிரத்து முப்பத்தொன்பது ஆகும். இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் அதிகூடிய வாக்குகள் மற்றும் ஆசனங்களை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி பெற்றுக் கொண்டது. இதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி இரண்டு லட்சத்து எண்பதாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒரு வாக்குகளையும் ஆறு ஆசனங்களையும் அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் பெற்றுக் கொண்டது. ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினர் அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் ஐம்பத்தோராயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தெட்டு வாக்குகளை பெற்றதோடு ஒரு ஆசனத்தை வெற்றி கொண்டனர். தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் முப்பத்தோராயிரத்து முன்னூற்றி அறுபத்தி இரண்டு வாக்குகளை பெற்றுக் கொண்டதுடன் ஆசனங்கள் எதையும் பெற்றுக் கொள்ளவில்லை. ஐக்கிய தேசிய கட்சி அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் ஐயாயிரத்து பதினேழு வாக்குகளை பெற்றுக் கொண்டதுடன் எவ்வித ஆசனங்களையும் பெற்றுக் கொள்ளவில்லை.
முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்துள்ளார். வெளியான அம்பாந்தோட்டை இறுதி பெறுபவர்களின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி ஐந்து ஆசனங்களையும் ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்தையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒரு ஆசனத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணியின் சார்பில் மஹிந்த அமரவீர போட்டியிட்டார். அந்த முன்னணி பதினெட்டாயிரத்தி இருநூற்று தொன்னூற்றி ஏழு வாக்குகளை மட்டும் பெற்றது. அந்த அணிக்கு எந்த ஒரு ஆசனமும் கிடைக்கப்பெறவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் வாக்குகள் எண்ணும் பணியானது யாழ்ப்பாண மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்ட வாக்கெண்ணும் நிலையத்தில் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் வன்முறைகளை தடுப்பதற்காக போலீசார், இராணுவத்தினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் அதிதீவிர பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கலகத்தடுப்பு போலீசார் குறித்த பகுதிக்கு வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. நடந்து முடிந்துள்ள நாடாளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியின் வாக்கு முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதன்படி இலங்கை தமிழரசுக் கட்சி இருபத்தி மூவாயிரத்தி இருநூற்று தொன்னூற்றி மூன்று வாக்குகளை பெற்றுக் கொண்டது. தேசிய மக்கள் சக்தி கட்சி எண்ணாயிரத்து எழுநூற்று பதினேழு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி எண்ணாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. சுயேட்சை குழு பதினேழின் கீழ் போட்டியிட்ட தரப்பு இரண்டாயிரத்து தொன்னூற்றி எட்டு வாக்குகளை பெற்றுக் கொண்டது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி நானூற்று தொன்னூற்றி ஏழு வாக்குகளை பெற்றுக் கொண்டது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தின் மானிப்பாய் தேர்தல் தொகுதியின் வாக்கு முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதன்படி தேசிய மக்கள் சக்தி கட்சி பத்தாயிரத்து ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி நான்காயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஆறு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மூவாயிரத்து நானூற்று நாற்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றுக் கொண்டது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மூவாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஆறு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தொரு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடந்து முடிந்துள்ள நாடாளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தின் ஊர்காவற்றுறை தேர்தல் தொகுதியின் வாக்கு முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதன்படி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினர் மூவாயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி ஆறு வாக்குகளையும், இலங்கை தமிழரசு கட்சியினர் இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி நூற்று பதினாறு வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆயிரம் வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அறுநூற்று இருபத்தி நான்கு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது யாழ் மாவட்டத்தில் நல்லூர் தேர்தல் தொகுதியின் வாக்கு முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதன்படி தேசிய மக்கள் சக்தி கட்சி எண்ணாயிரத்து எண்ணூற்றி முப்பத்தொரு வாக்குகளையும், தமிழ் மக்கள் கூட்டணி மூவாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஏழு வாக்குகளையும், இலங்கை தமிழரசு கட்சி மூவாயிரத்து இருநூற்றி இருபத்தி எட்டு வாக்குகளையும், சுயேட்சை குழு பதினேழில் களமிறங்கியவர்கள் இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளையும் பெற்றுக் கொண்டனர். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினர் இரண்டாயிரத்து முன்னூற்றி தொன்னூற்றி ஆறு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். வரலாறு காணாத வெற்றியை பதிவு செய்தது அனுரவின் தேசிய மக்கள் சக்தி. தூக்கி எறியப்பட்ட பாரம்பரிய கட்சிகள், முழு நாடும் அனுரவுடன் இணைவு. இம்முறை நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட புதுமுகங்கள் பாராளுமன்றில்.
யாழில் வைத்தியர் archuna வெற்றி, திகைத்து நிற்கும் தமிழ் அரசியல்வாதிகள். தனிப்பட்ட வாழ்க்கையை விடுத்து ஊழல் கழிவு சிந்தனைக்கு உருக்கொடுத்த தமிழ் மக்கள். மட்டக்களப்பில் பிள்ளையானின் ஆசனம் பறிபோகலாம், வெளியாகும் பரபரப்பு தகவல்கள். கேள்விக்குறியாகிறது சுமந்திரனின் வெற்றி வாய்ப்பு, மக்களின் சிந்தனைகளில் பாரிய மாற்றம். கடந்த பொது தேர்தலில் சாதனை படைத்த ராஜபக்ஷ குடும்ப உறுப்பினருக்கு அதிர்ச்சி, படுதோல்வியால் கவலை. மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கும் தேசிய மக்கள் சக்தி, பெரும் பேரிடியில் பழம்பெரும் அரசியல்வாதிகள். கண்டி மாவட்டம் சரித்திரம் படைக்கப் போகும் தேசிய மக்கள் சக்தி, இதுவரை காலம் இல்லாத பாரிய சாதனை. மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கும் தேசிய மக்கள் சக்தி. காலியில் மூன்றரை லட்சம் பேர் வாக்களிப்பில் இருந்து தவிர்ப்பு, பரபரப்பாகும் தகவல். அம்பாந்தோட்டையில் ராஜபக்சர்களின் கோட்டையை தகர்த்த அனுரவின் படை. மகிந்த அமரவீர அவுட், பழம்பெரும் அரசியல்வாதிகளுக்கு ஆப்பு. யாழில் கலகத்தடுப்பு போலீசார் களமிறக்கம், நடந்தது என்ன? யாழ் மாவட்டத்தின் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியில் நிலைத்து நிற்கும் தமிழரசு கட்சி.